மாயவரம் என்னும் ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் பெயர் சரவணன். சரவணனுக்கு சொந்தமாக பால் பண்ணை உள்ளது. அதில் கிடைக்கும் பாலை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக சென்று வியாபாரம் செய்துவிட்டு வருவார். அவருடைய வியாபாரம் நன்றாக இருந்தது. அதே ஊரில் சரவணனுக்கு போட்டியாக மற்றொரு வியாபாரி வந்தார். அவர் பெயர் கந்தன். ஆனால் சரவணனை விட கந்தனின் வியாபாரம் சற்றே குறைவாகத்தான் இருந்தது. கந்தன் யோசித்தான், தனது வியாபாரம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்று. மறுநாள் தனது மாடுகளுக்கு ஊசி போட்டு பால் வளத்தைப் பெருக்கினான். மக்களிடம் விலை குறைவாகவும் அளவு அதிகமாகவும் வைத்து விற்று வந்தான். அதனால் மக்கள் கந்தனிடமே வாங்கத் தொடங்கினர். மேலும் மக்களிடம், சரவணன் பாலில் தண்ணீர் கலந்து விற்கிறான், அதனால் அவனிடம் யாரும் வாங்காதீர்கள் என்று பொய் சொல்லி சரவணனின் வியாபாரத்தைக் கெடுத்தான். இப்போது சரவணன் வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. இதனால் சரவணன் மிகவும் கவலையடைந்தான். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தான். ஆனால் சரவணனுக்கும் மனதில் ஒரு நம்பிக்கை, நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, வியாபாரத்தை நேர்மையான முறையில்தான் செய்தேன். என்றாவது ஒரு நாள் என் நிலைமை மாறும் என்று மனதில் நினைத்துக்கொண்டு அடுத்த வேலையை பார்க்க விரைந்தான். தனக்கு வரும் சிறு சிறு வியாபாரத்தை மட்டும் செய்து கொண்டிருந்தான். இது இப்படியே போக கந்தனும் அந்த ஊரிலே பெரும் செல்வந்தராக மாறினான். நேர்மையாக இருந்தாலும் சரவணனும் அதே ஏழ்மையில்தான் இருந்தான். ஒரு நாள் சரவணனும் கந்தனும் நேருக்கு நேர் சந்தித்தனர். ஆனால் சரவணன் ஏதும் பேசாமல் நகர ஆரம்பித்தான். கந்தன் வேண்டுமென்றே அவனை நிற்க வைத்து, நீயும் நானும் ஒரே வியாபாரம்தான் செய்கிறோம். ஆனால் நீயோ பிச்சைக்காரனைப் போல் இருக்கிறாய். என்னை பார்த்தாயா? நான் தான் இந்த ஊரிலே பணக்காரன். நீ வேணா ஒன்னு செய், என்னிடம் வந்து வேலைக்கு சேர், உனக்கு நான் சோறு போடுகிறேன், போனா போகுது என்று சிரித்தபடியே பிழைக்கத் தெரியாத முட்டாள் என்று கூறிவிட்டு நகர்ந்தான். அதிலே அவன் பெருமை தனமும் ஆவணமும் தெரிந்தது. ஆனால் சரவணன் தன் பொறுமையை இழக்காமல் சற்றே புன்னகையுடன் தன் வீட்டிற்கு சென்றான். அடுத்த நாள் கந்தனின் மாடுகள் ஒவ்வொன்றாக நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டன. இதனால் ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது, மாடுகளுக்கு ஊசி போட்டுதான் பால் வளத்தை பெருக்கி வியாபாரம் செய்தான் என்று. மக்கள் அனைவரும் கந்தனை இப்படி விஷம் கலந்த பாலை எங்களுக்கு கொடுத்திருக்கியே என்று கோபப்பட்டு திட்டித் தீர்த்தனர். கந்தனின் வியாபாரம் முழுவதும் சரிந்தது. அவன் சேர்த்து வைத்த பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்தான். இப்போது சரவணனின் வியாபாரமோ முன்பு போல நல்ல வியாபாரமாக தொடங்கியது. சரவணனின் நேர்மையும் பொறுமையும் அவனை மீண்டும் உயரத்திற்கு கொண்டு சென்றது. எனவே நண்பர்களே, எப்போதும் நேர்மை தவறாமலும் அடுத்தவர்கள் வாழ்வை கெடுக்காமலும் வாழ்வதே ஆகச் சிறந்தது.